Tambaram அருகே கார் தவணை கட்ட தாமதமானதால் கடன் வாங்கியவரை தாக்கிய தனியார் பைனான்ஸ் நிறுவன ஊழியரின் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அடுத்த சேலையூரை சேர்ந்த ஆனந்தன் என்பவர் எர்த் மூவர்ஸ் நிறுவனம் நடத்தி வருகிறார். இவர் தாம்பரத்தில் உள்ள சோழமண்டலம் பைனான்சில் லோன் பெற்று கார் ஒன்று வாங்கியுள்ளார். இந்நிலையில் ஒரு மாத தவணை கட்டவில்லை என வீட்டிற்கு வந்த பைனான்ஸ் நிறுவன ஊழியர் ஆனந்தனை தாக்கியதில் ஆனந்தனின் காது ஜவ்வு கிழிந்ததோடு கண்ணில் பலத்த காயம் ஏற்பட்டது.
யாருங்க அண்ணன் சோழமண்டலத்துலேருந்து வந்திருக்கோம். நான் ஒரு டியூ தாம்மா இஎம்ஐ இருக்குது, நான் ஒரு நாலு நாள் ஆகுமா நீ போம்மான்னு சொன்னேன். பணத்தை வச்சு ஆகணும் அப்படின்னு. இப்போ என்னால் முடியாது, இல்லை நான் ஆக்ஷன் எடுப்பேன், தாராளமாக எடுங்க, என்ன பண்ண போகிறீங்கன்னா வண்டி எடுக்க போகிறேன், இப்போ எடுத்துங்க போங்கன்னு. அசிங்க அசிங்கமாக டியூ கட்ட துப்பு இல்லை அப்படின்ட்டு அசிங்க அசிங்கமான வார்த்தைகள்லாம் பேச ஆரம்பித்தேன். வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, ஏன் அந்த மாதிரி தவறாக பேசுகிற அப்படின்னு கேட்கும்போது எங்கள் வேலையை பார்த்துட்டு போமான்ட்டு வீட்டில் இருக்கிறவங்கள திட்டிட்டு பைக்கை வெளியிலே வச்சு நின்றுந்தேன். நான் கோயிலுக்கு போயிட்டு அப்போ தான் வீட்டுக்கு வரேன். யாரும்மா நீ ஃபைனான்ஸ்காரன்? நான் ஆமாண்ணே. அப்படியே நெஞ்சு நிமித்தின வந்து நின்று என்ன அடிக்க போறியாப்பா அப்படின்னு. என்ன நான் லோக்கலு, நான் இங்கேயே என்ன ஒன்று என்ன வேணாலும் பண்ண முடியும், எனக்கு அந்தளவுக்கு தைரியம் இருக்குது அப்படின்னு. சரி என்ன பண்ணணும், உனக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கணும்னு நீ எடுத்துக்கோ, என்னை விடுண்ணே. பனியனை பிடிச்சேன், பனியெல்லாம் பிடிக்கான்னு சொல்லிட்டு நான் தள்ளி விட்டேன். நான் கிளம்புறேன்னு சொல்லும்போது திரும்பி வந்து நீ என்ன பண்ணணுமோ பண்ணுக்குப்பா, என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா அப்படின்னு திரும்பி வரும்போது இந்த கையில் செல்லு, இந்த கையில் சாவி வச்சுக்கிறேன். மடக்கி ஒரு ஆறு ஏழு அடி, சரியான அடி. எனக்கு இந்த பக்கம் தான் ஆப்ரேஷன் பண்ணது. எனக்கு அடிப்பட்ட உடனே என்னால் சுத்தமாக முடியல, ஒரு மாதிரி கேர் ஆகிடுச்சு. நான் அங்கேருந்து போயிட்டு போலீஸ் பூத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆனேன்.
இதுகுறித்து ஆனந்தன் சேலையூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் ஆனந்தனுக்கு ஆதரவாக தமிழ்நாடு கட்டுமான இயந்திர உரிமையாளர்கள் சங்கத்தினர் தாம்பரத்தில் உள்ள சோழமண்டலம் பைனான்ஸ் நிறுவனத்தை முற்றுகையிட்டனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
சோழமண்டலம் பைனான்ஸ், தாம்பரத்தில் இருக்கின்ற சோழமண்டலம் பைனான்ஸிலே அவருடைய காருக்கு லோன் வாங்கியிருக்கிறார். அதற்கு ஒரு மா இதுவரை அவர் சரியாக கட்டி வந்திருக்கிறார். போன மாதம் மட்டும்தான் டியூ கட்டவில்லை. அதற்கு காரணம், அதற்கு முன்பாக அவர் விபத்திலே சிக்கி உயிருக்கு போராடி கொண்டிருந்து இப்போதுதான் வீட்டுக்கு வந்திருக்கிறார். அந்த ஒரு டியூ கட்டவில்லை என்பதற்காக குண்டாசை வைத்து அவரை அடித்து அவருடைய காது ஜவ்வு கிழிந்திருக்கிறது, கண்ணிலே மிகப்பெரிய காயம் ஏற்பட்டு இருக்கிறது. இதற்கெல்லாம் இந்த சோழமண்டலம் பைனான்ஸ் வந்து இந்த மக்களுக்கும் தமிழக முதலமைச்சர் அவர்களும் காவல்துறை அதிகாரிகளும் இந்த சோழமண்டலம் பைனான்ஸ் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள் என்பதை நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம்.
பின்னர் சம்பவம் குறித்து தகவல் அறிந்த தாம்பரம் காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் வந்து பேசிக் கொள்ளும்படி கூறி அவர்களை அங்கிருந்து கலைய செய்தனர். அதே வேளையில் அங்கு வந்த தாம்பரத்தை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் வெங்கடேஷ் என்பவர் தான் வாங்கிய கடனுக்கு ஒரு மாத தவணை தாமதமானதால் சோழமண்டலம் ஊழியர்கள் மதுபோதையில் அதிகாலை நேரத்தில் தன் வீட்டிற்கு வந்து தகராறில் ஈடுபட்டதாக காவல்துறையினரிடம் புகார் அளித்துள்ளார்.
காலையில் ஆறு மணிக்கு வந்துடுறாங்க சார். வீட்டு கதவு தட்டுறாங்க. தூங்கி ஏஞ்சிக்கு முன்னாடி வந்து வீட்டு கதவு தட்டி வந்து ஃபைனான்ஸ் டியூ கட்டணும் அப்படின்னு வந்து அசிங்கமாக பேசுகிறாங்க சார். அப்படி இல்லைன்னா சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பேருக்கு ஃபோன் பண்ணி நாலஞ்சு பேர் வராங்க சார். வீட்டு வாசலில் வந்து நின்றுக்கிட்டு அசிங்கமாக பேசுகிறாங்க சார்.
போக மாட்டாங்க.
ஆமாம் சார், வீட்டு வாசல்லே உட்காந்துக்கிறான். இப்போ நான் இங்கே வந்துட்டு ஃபோன் பண்ணுறேன், ஆஃபீஸ் நான் வரேங்கன்னு சொல்கிறேன். இப்போ இங்கே ஆஃபீஸ் வந்து ஃபோன் பண்ணுறேன், இல்லை ஆஃபீஸ் லீவுங்க, இன்னைக்கு வராதிங்க அப்படின்னு சொல்கிறாங்க சார். சார் எனக்கு ஒரு அஞ்சு நாள் டைம் கொடுங்க சொல்கிறேன். இங்கே வந்தோன்னா அஞ்சு நாள் டைம் தரேன் சார், நீங்கள் போங்க சார், இங்கேருந்து கிளம்பி போங்க சார் அப்படின்றாங்க சார். என்ன
வந்தவங்க வந்து எப்படி டீசெண்டா இருக்காங்களா?
நீங்க எத்தனை டியூ கட்டல?
ஒரு டியூ தான் சார் கட்டல.
வாங்கி எவ்வளோ எத்தனை டியூ கட்டியிருக்கீங்க?
இல்லை, காலைல வந்தவர்
என்ன
ஆ வாங்கி ஒரு நாலு டியூ அஞ்சு டியூ கட்டியிருக்கோம் சார்.
வரவங்க டீசெண்டா இருக்காங்களா இல்ல ரவுடிசம்?
காலைல வந்தவர் காலைல வந்தவர் ஃபுல்லாக சரக்கு அடிச்சு தாங்க வந்தார்.
இல்லை சார், ரவுடிசம் பண்ணுற மாதிரி தான் சார் வராங்க. அவர் வ வரும்போதே வந்து சரக்கு சாப்பிட்டு தான் சார் வராங்க. ரவுடிசம் பண்ணுற மாரி அவர் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறாரு, அவர் ஒருத்தர் வராரு, அவர் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஒரு நாலஞ்சு பேர் வந்து வந்து வீட்டாண்ட வந்து உக்காந்துக்கிறாங்க சார். சார் வீட்டாண்ட வந்து உட்காராங்க சார், நாங்கள் உங்களுக்கு எதாக இருந்தாலும் ஆஃபீஸில் வந்து பேசுகிறோன்னா கூட நீங்கள் போங்க, நான் இங்கே தான் உட்காருவேன், நீங்கள் வர வரைக்கும் இங்கே உட்காந்துருப்பேன் அப்படின்னு வந்து பேசுகிறாங்க சார்.
இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். பைனான்ஸ் நிறுவனத்தினர் பணம் வசூலிக்க அராஜகத்தில் ஈடுபடும் செயல் மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.